அன்பு உணர்வும் பொருந்த பாடப்பட்டிருக்கு. அடுத்த பகுதி போகலாம். குயில் பத்து மேலே பாட்டு மாதிரி தானுங்க, அன்னை பத்து மாதிரி. அன்னை பத்துல இறைவனிடத்துல அன்பு கொண்ட ஒருத்தி, ஒரு ஆன்மா, ஒருத்தி என்பது ஒரு ஆன்மா, தன்னுடைய அன்பின் மிகுதியினாலே அவனுடைய புகழையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தது. அவள் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று அவள் அருகிலே இருந்த ஒருத்தி கேட்டு அதை இன்னொருத்திக்கு சொன்னான், அவளுடைய நிலைமையை விளக்கி சொன்னீர். அப்ப இறைவனிடத்துல அன்பு கொண்டவர்கள் இவ்வாறு இருப்பார்கள் அப்படிங்கிறத அந்த பகுதி உணர்த்துகிறது. அதே மாதிரி இறைவனிடத்திலே அன்பு கொண்ட ஒருத்தி அவனை பற்றி யாராவது பேச மாட்டாங்களா? பேசினா நாம கேட்க மாட்டாமா? நாமே பேசி நாமே கேட்கறத விட நான் யாராவது பேசி நாம் கேட்டா சுகமா இருக்குமே. யார் பேசுவாங்க நமக்காக? அப்போ நம்மால் வளர்க்கப்படுகின்ற கிளி, பூவை, குயில் முதலானவற்றை தான் அதுக்கு பயன்படுத்த வேண்டும். ஆகையினால கிளியை பார்த்து என்னால் விரும்பப்படுகின்ற தலைவனை பற்றி நீ கொஞ்ச நேரம் பேச அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பூவை நாகனவாய் புல்லுன்னு சொல்லுவாங்க, அது நாம் பேச்சு பழக்கி கொடுத்தா அதே மாதிரி பேசுன்னு சொல்லுவாங்க, அதை பார்த்து கேட்கலாம். அதை மாதிரி இங்க என்ன சொல்றார், குயிலை பார்த்து பேசுறார். இந்த குயில் பிற்காலத்துல பள்ளுன்னு ஒரு பிரபந்தம் உண்டுங்க. அது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, மாணிக்கவாசகருடைய பாடலை பார்த்தீங்கன்னா சங்க காலத்து பாடல்களோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. பிற்காலத்துல வந்த கிராமிய பாட்டுன்னு சொல்லுவாங்க, நாடோடி பாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நாடோடி பாட்டு வகையில் அமைந்த ரெண்டு பிரபந்தம் உண்டுங்க, குறவஞ்சி என்றும் பள்ளு என்றும். அதுபோக இன்னும் சிலது உண்டுங்க, நொண்டி நாடகம் ஒண்ணு உண்டு. இதெல்லாம் ரொம்ப கொச்சையாகவும் கூட பாடியிருக்கிறாங்க. பின்னர் அந்த காலத்துல அவங்களுடைய ருசி அவ்வளவுதானுங்க பாடியிருக்கிறாங்க. அதுல பள்ளு பிரபந்தம் ரொம்ப அருமையான பிரபந்தம். அதுல அவர்கள் அந்த குயிலை பார்த்து பாடுறது ஒரு வழக்கு உண்டுங்க. அதை போல இவர் பாடியிருக்கிறாருங்க. ஆஹ் முக்கூடற் பள்ளு திரிகோடராச கவிராய பாடல் இருக்கிற பள்ளுல அதுதான் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அது போக நிறைய திருச்செங்கோட்டு பள்ளு உண்டு ஒண்ணு உண்டு, திருச்செங்கோட்டுக்கு ஒரு பள்ளு பிரபந்தம் உண்டு. அது மாதிரி பாருங்க. தூய அற்குயிலே நற்சோதியனை கூடுதற்கு உன் வாயினால் கூவு என வாழ்த்தல் குயிற்பத்து. குயில்பத்துல இதுதான் கருத்து அப்படின்னு சொல்லி பாடிக்கிறார். பாருங்க. கீதம் இனிய குயிலே, நீ பேசினா ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் நீ பேசு அப்படிங்கிறதுக்காக கீதம் இனிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் எழினுக்கப்பால். எங்க பெருமானை பற்றி சொல்றேன், நீ கேட்பாயானால் நான் சொல்லுகிறேன். பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை. சொல்லிறந்து நின்ற வாக்குக்கு அப்பாற்பட்டவன், வாக்குக்கு அப்பாற்பட்டவன் மனத்துக்கும் அப்பாற்பட்டவன். அப்ப இந்த பாட்டுல அவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, அது அண்டம் கடந்து நிற்கின்ற பொருள்.
கீழேயும் மேலேயும் கடந்து நிற்கின்ற பொருள், வாக்கிற்கும் மனத்திற்கும் எட்டாத பொருள். இதாங்க அவாங் மனோ கோச்சரம் அப்படின்னு சொல்லி சொல்றது. வாக்கு மனாதீதன் அப்படின்னு சொல்லி சொல்றது. வாக்கு மனாதீதனாயும் கோசரப்படுபவன், வாக்கு மனாதீதனாயும் அறியப்படுபவன் அப்படின்னு நம்ம சைவ சித்தாந்தம் நாம அவனை பற்றி பேசுறோம். அந்த விஷயத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. ஆகவே சொல்லின் முடிவும் பொருளின் முடிவுமாக அவன் இருக்கிறான். நாதத்தின் முடிவும், அதாவது வாக்கின் முடிவும் அர்த்தம் தத்துவங்களின் முடிவுமாக அவன் இருக்கிறான். வாக்கின் முடிவுமாக இருக்கிறான்னா நாதம் என்ற வாக்குக்கு அப்பாற்பட்டிருக்கிறான். தத்துவம் முடிவாக தத்துவம் என்ற நாத தத்துவம் என்பதற்கு அப்பாற்பட்டிருக்கிறான். அதுதான் அவனுடைய நிலை. அதுதான் வந்து பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வரக்கோவாய். ஆதி அவனுக்கு ஆதி இல்லை. அவனை ஆதின்னு சொல்றாங்களே, எல்லா பொருளுக்கும் ஆதியா இருப்பவன். அவனுக்கு ஆதி இல்லை, ஆனா அவன் எல்லா பொருளுக்கும் ஆதியா இருப்பவன். அதுதான் திருப்பள்ளி இது திருவம்பாயிர பாடினது தானே. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதின்னு தொடங்கி போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் அப்படின்னு கொண்டு வந்து அங்க முடிக்கிறார். அதனால ஆதி குணம் ஒன்றும் இலான். குணம் என்பது பிரகிருதி மாயா சம்பந்தமான முக்குணங்கள், சிறிதும் இல்லாதவன் என்ற கருத்து. அப்ப நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னால வந்த புராணக்காரர்கள் முக்குணத்தையும் மூணு கடவுளருக்கு உரிமையாக ஆக்கி அதுல நம்ம சிவபெருமானுக்கு தமோகுணத்தை ஒரு ஆக்கி இருக்கிறார்கள். சிவபெருமான் தமோகுணத்தை உடையவன் அல்ல. தமோகுணத்தை உடைய சிவபெருமானை நாம் சைவ சித்தாந்தத்துல பேசல. அவனுக்கு தமோகுணம் சொல்லுவதற்கு காரணம் என்னன்னா, அழித்தல் என்னும் தொழில் செய்கிறதுனாலே அந்த தொழில் பற்றி அவனை தமோகுண மூர்த்தியாக சொல்லுவது உண்டே தவிர சிவபெருமான் தமோகுண மூர்த்தி இல்லை அப்படிங்கிற நாம் நல்ல நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆதிகுணம் ஒன்றுமிலான் அந்தமிலான் வரக்கூவாய். குணம் ஒன்றுமிலான், ஆனா அவனுக்கு அந்தமும் இல்லை. இந்த குணமூர்த்திகளுக்கு அந்தம் உண்டு, இவனுக்கு அந்த குணம் இல்லை, அந்தமும் இல்லை. அந்த வேறுபாடு பார்த்துங்க. குணமூர்த்திக்கும் நிற்குணனாயிருப்பவனுக்கும் உள்ள வேறுபாடு பார்த்துக் கொள்ளுங்க. குணமூர்த்திகளாகிய பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களுக்கு அந்தம் உண்டு, நிற்குணனாகிய சிவபெருமானுக்கு அந்தம் இல்லை. ஆனா அந்தம் இல்லை, ஆதி உண்டு. ஏன்? எல்லாருக்கும் அவன் ஆதியாயிருப்பான். அவனுக்கு அந்தம் இல்லை, எனவே அவன் எல்லாவற்றுக்கும் அந்தமாக இருப்பான். அதை இங்க கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி ஆதி குணம் ஒன்றுமிலான் அந்தமிலான் வரப்போவாய். ஏர்தரும் ஏழுலகு ஏத்த எவ்வுருவும் தன்னுருவாய். இந்த தொடர் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சிவபெருமானுக்கு உருவம் எது அப்படின்னு கேட்டா, உலகத்துல உருவம் உடைய பொருள் எது எதுவோ அதெல்லாம் சிவபெருமானுக்கு உருவம். அது எப்படி?
அப்படின்னு கேட்டா எல்லா உருவிலும் அவன் கலந்திருக்கிறான், அவையாக கலந்திருக்கிறான். சிவம் ஜடப்பொருளோடும் சரி சித்து பொருளோடும் சரி அவையாக கலந்திருப்பதனாலே எல்லா பொருளின் வடிவமும் அவன் வடிவம்தான். அதனால எவ்வுருவும் தன்னுருவாய் ஆறுகளை சூழ் தென்னிலங்கை அழகமர் வண்டோதரிக்கு ராவணனுடைய மனைவி பேரருள் இன்பம் அளித்த ராவணனுடைய ராவணன் சிறந்த சிவபக்தன், அவனுடைய மனைவியும் சிறந்த அன்புடையவள் சிவபரம்பொருளிடத்துல. சிவபரம்பொருளை குழந்தையாக கண்டு மகிழ வேண்டும் என்று விரும்பினா அவளுடைய விருப்பத்துக்கேற்ப பெருமான் குழந்தையாக இருந்து அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி கதை அது சொல்றாருங்க. பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேயபிரானே சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். அப்ப அவனுடைய பெருமையெல்லாம் சொல்லி சும்மா போய் அவனை கூவு அப்படின்னா என்னதுக்காக அவனை கூவ சொல்ற, அவன் என்ன அவ்வளவு பெரியவனா அப்படின்னு கேட்டா ஆமா அவன் பெரியவன் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய பெருமையெல்லாம் நான் சொல்றேன் நீ கேளு, கேட்டியேல் அப்படின்னு சொல்லி அவன் பெருமையெல்லாம் சொல்லி அவனை வர கூவுவான். அதே போல எல்லா பாட்டுக்கும் அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். நீல உருவிற்குயிலே, கருநிறம் தான், கருப்பு நீலம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் உடையது, அதுல வேறுபாடு இல்லாம சொல்லுவாங்க. நீல உருவிற்குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில், கொடிமங்கையுடன் உள்ளுரை கோயில், கொடிமங்கை கொடிபோலும் மங்கை உமையம்மையை உணர்த்துவது, கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோசமங்கை, கொடிமங்கை உள்ளுரை கோயில் திருவுத்தர கோசமங்கை சீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோசமங்கை. அந்த திருவுத்தர கோசமங்கை எல்லாருக்கும் நினைத்தாலே இன்பத்தை தரக்கூடியது. ஏன் அப்படின்னு கேட்டா அங்க சைவ சீலம் சைவ ஒழுக்கம் நிறைந்திருக்கிறது. சீலம் என்பதற்கு ஒழுக்கம் என்பது பொருள். சைவ ஒழுக்கம் நிறைந்திருக்கிறது. ஆகையினால அது எல்லாருக்கும் இனிமையை தருவதாக இருக்கும். எந்த ஸ்தலத்துல சிவநெறி விளங்குகிறதோ அந்த ஸ்தலத்தை நினைச்சா சைவ அன்பர்களுக்கு இன்பம் இருக்கும். அது திருவுத்தரகோசமங்கை என்ற ஸ்தலம் நினைத்தால் இன்பம் தரக்கூடியது. அதனால சீலம் பெரிதும் இனிய திருவுத்தரகோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். உத்தரகோசமங்கையில அவன் எதுக்காக வந்தான்? அவன் இருக்க வேண்டிய இடம் தத்துவத்துக்கு அப்பாற்பட்ட இடமாச்சே, பரகா பரமாகாசமாச்சே, சிற்பர வியோமமாச்சே. அதை விட்டு உத்தரகோசமங்கைக்கு ஏன் வந்தான் அப்படின்னு கேட்டா இந்த உலகத்தில் உள்ளவர்கள் விளக்கம் பெறுவதற்காக. ஞாலம் விளங்க, ஞாலம்னா உலகம், இந்த இடத்துல மக்களை குறித்து விளங்க அறிவு விளக்கம் பெறுவதற் பொருட்டாக சிவநெறியிலே நின்று தன்னிடத்திலே அன்பு செய்து மலங்களில் நீங்கி விளக்கம் பெறுவதற்காக, தூய்மை பெறுவதற்காக. அப்ப சிவபெருமான் ஏன் அங்கங்க சிவலிங்க மூர்த்தியா வெளிப்பட்டான், ஏன் அங்கங்க தலங்கள் தோறும் எழுந்தருளி இருக்கிறான் அப்படின்னு கேட்டா நாம் வழிபடுவதற்காக.
தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கிறவன் தத்துவத்துக்குள்ள ஏன் வர்றான்? ரெண்டு காரணம். ஒரு காரணம் ஆன்மாக்களின் பொருட்டு ஐந்தொழில் செய்வது, சிருஷ்டி முதலிய தொழிலை செய்வது, அதுக்கு கீழே இறங்கி வந்தாகணும். ரெண்டாவது, அந்த ஆன்மாக்கள் தன்னை வழிபட்டு உய்ய வேண்டும். வழிபட்டு உய்ய வேண்டும் என்று சொன்னா அதுக்கு ஒரு திருமேனி வேண்டும். திருமேனி இல்லாம வழிபட முடியாது. நான் மனசுக்குள்ளே மனசுக்குள்ளேயும் நீங்க ஒரு திருமேனியை நினைத்துத்தான் வழிபடுவீர்கள். இங்க வெளியில வந்து தூரமா வச்சிருக்கீங்க, மனசுக்குள்ள நினைப்பு மாத்திரமா வச்சிருக்கிறீங்க, அதுவும் உருவம் தான். ஆகையினால சிவபெருமான் தன்னை வழிபட்டு ஆன்மாக்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக திருவுருவம் தாங்கினான். திருவுருவம் தாங்க வேணுங்கிற அவசியம் அவனுக்கு இல்லை. ஆகையினால ஞாலம் விளங்க இருந்த நாயகன் அவன்தான் நமக்கு தலைவன், அவன்தான் நமக்கு வழிகாட்டுபவன். நாயகன் என்ற சொல்லுக்கு வழிகாட்டுபவன் அர்த்தம். நய என்ற சொல்லிலிருந்து வருவது நய, அதுல நயனம், கண்ணு, கண்ணு நமக்கு வழிகாட்டுவது. அதுபோல நாயகனாய் இருப்பவன் நமக்கு வழிகாட்டுபவன். அதான் நாயனார் என்பதும் வழிகாட்டுபவர்கள். அவர்கள் வாழ்ந்து இவ்வாறு வாழ்க என நமக்கு வழிகாட்டினார். அதனால அவர்களை நாயனார் அப்படின்னு நம்ம சொல்றோம். நாயகன் என்பதும் அந்த பொருள் தான் வரும். நாயகனை பொதுவா நாயகன் தலைவன் அர்த்தம் சொல்லிடுவாங்க. ஆனா சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்க்கணும். நாயகனை வரக்கூவாய், ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூ. தேன்பழச்சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள் நீ, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். சிவபெருமானுக்கு வானுலகத்துல இருக்கிறதுல பிரியமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு ஞானம் இல்லை, அவ புண்ணியம் இருக்குது. புண்ணியம் வேறு, ஞானம் வேறு. புண்ணியம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடியது, ஞானம் பிறப்பை அறுத்து வீடு பேராகிய சிவானந்த அனுபவத்தை பெறுவதற்குரியது. இந்த வானுலகத்தில் இருக்கிறவனுக்கு ஞானத்தை உணர்த்த முடியாது. ஞானத்தை எப்ப உணர்த்தலாம்னு கேட்டா அவன் அனுபவிக்க வேண்டிய புண்ணியெல்லாம் அனுபவிச்சு கழிச்சு திரும்பவும் கீழே வரணும். கீழே வந்து பக்தி பண்ணணும். பக்தி பண்ணாதான் ஞானம் உணர்த்த முடியும். வானூரத்துல இருக்கும் பக்தி பண்ண மாட்டாங்க. ஏதாவது துன்பம் வந்துட்டா ஓடுவானுங்க. சூரபதுமன் துரத்திட்டு வந்தான்னா சாமி அவன் துரத்திட்டு வந்தானே என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்பான். மற்றபடி அவங்களுக்கு அதை பக்தி கிடையாது. ஆகினால வான் பழித்து இம்மண் புகுந்து, இந்த மண்ணு தான் ஞானம் பெறுவதற்குரிய இடம். இந்த மண்ணிலே மனித வடிவம் எடுத்த உயிர்தான் ஞானம் பெறுவதற்குரியது என்று இங்கே வந்தான். வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். ஒரு வள்ளல் இறந்து போய் கேட்கிறவங்கிட்ட அவன் கொடுக்குறான். அவனுக்கு நாம என்ன கொடுக்க முடியும்? ஒண்ணும் கொடுக்க முடியாது. சிவம் நமக்கு எவ்வளவோ செய்கிறது, சிவத்துக்கு நாம என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனால் அவன் வள்ளல், கொடுப்பதற்குரியவன், வாங்குவதற்குரியவன் இல்லை. நம்மகிட்ட இருந்து அவன் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. வான்பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல், ஊன்பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வதுவாய ஒருத்தன்.
அவன் வானுலகத்தை பழித்து மண்ணுக்கு வந்தான், மனிதரை ஆட்கொண்டான், அதை போல என்னையும் ஆட்கொண்டான். இப்ப அவன் எங்க இருக்கான்டா? என்னுடைய அறிவிலே இருக்கிறான். உணர்வதுவாய, அது என்பது பொருள் இல்லை, பகுதி பொருள் விதின்னு சொல்லுவாங்க. உணர்வு அது ஆயன்னு பிரிக்கப்படாதே, உணர்வதாய அப்படின்னு அது சொல்லணும். உணர்வு ஆய, என் உணர்வேயாக அவன் இருக்கிறான் அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னுடைய உணர்வு என்பது ஒன்று இல்லையாய் அவனுடைய உணர்வே இருப்பதாக இருந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆன்மபோதம் முற்று நீங்கி அந்த இடத்துல சிவபோதமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு என்னை அவன் ஆட்கொண்டான். என் உணர்வதாய ஒருத்தன். அப்போ ஆன்மபோதம் என்பது நீங்கி சிவபோதமே நிகழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த உடம்பு என்ன ஆகிறது? பயனற்றது. அப்படி ஊன் பழித்து என் உள்ளம் புகுந்து உணர்வது. ஊன் பழித்து என்று ஊனை பழிப்பித்து பழிக்கச் செய்து, பழிக்கச் செய்தலாவது இந்த ஊன் நான் அன்று, இந்த ஊன் ஜடம், நான் சித்து, எனக்கு இந்த ஊன் கருவியாக கொடுக்கப்பட்டது என்ற உணர்வினை உண்டாக்கி. என்ற உணர்வினை உண்டாக்கின்னு சொன்னா தசகாரியத்தில் என்னென்ன வந்துடும் பாருங்க. அதுல தத்துவ ரூப தத்துவ தரிசன தத்துவ சுத்தி வரும். இந்த மூணு போயிடும். அதான் ஊன் பழித்து. அப்புறம் நான் அது வேறாக நிற்கிறேன். அப்ப ஆன்ம தரிசனம் வருது. என் உள்ளம் புகுந்து என் உணர்வதாய ஒருத்தன் ஆன்ம சுத்தி. ஆன்மபோதம் என்பது போயிடுது இல்லையா? அப்ப திருவருள் தான் இங்க நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப திருவருள் ஆன்மா ஒடுங்கி போகிறது தான். அப்போ ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வதுவாகிய ஒருத்தன் என்பதுல ஊன் பழித்து என்பது தத்துவ ரூப தத்துவ தத்துவ சுத்தி உணர்த்துது. உள்ளம் என்பதுல ஆன்ம ரூபத்தை உணர்த்துகிறது. உணர்வதுவாய ஒருத்தன் என்பதுல ஆன்ம தரிசனம், சிவயோகம், ஆன்ம சுத்தி மூணு வந்துடும். அப்ப ரொம்ப சாதாரணமா இருக்கு. பாட்டை பார்த்தா ஊன் பழித்து என் உள்ளம் புகுந்து உணர்வதுவாய ஒருத்தன் அப்படின்னு இருக்குது. அதுல தசகாரியத்துல எட்டு ஒன்பது அடங்கி போகுது. மிச்சம் இருக்கிறது சிவபோகம் ஒண்ணுதான், சிவபோகம் ஒண்ணுதான் இருக்குது, மற்றதெல்லாம் அடங்கி போகுது. அவ்வளவு செறிவா அந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. ஆனா பார்த்தா தெரியாது. ஊன் பழித்து என் உள்ளம் புகுந்து உணர்வது வாய ஒருத்தன் அப்படி. ஊனை பழிப்பித்து, ஊனை பழிப்பித்து என்பது மாயாகாரியங்களை விட்டு நீக்கின்னு அர்த்தம். மாயாகாரியத்துக்கு அடையாளமாக அந்த ஊன் சொல்லப்பட்டிருக்கிறது. ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வாய ஒருத்தன் மான் பழித்தாண்ட மென்னோக்கி, மானின் நோக்கினை பழித்த மென்னோக்கி, என்னை ஆண்டு கொண்ட மென்னோக்கி. பெண்களுடைய கண்ணுக்கு மானினுடைய நோக்கத்தை ஓமை சொல்றது உண்டு. அதை வச்சு பாடிக்கிறார். அது இலக்கியம். மணாளனை நீ வர கூவாய். சுந்தரத்தின்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து. சூழ் சுடர் ஞாயிறு போலே சிவபெருமான் அங்கேருந்து இறங்கி வர்றான். ஒரு சூரியன் எழுந்து மெல்ல நகர்ந்து நமக்குள்ளே வந்து இறங்கின மாதிரி இருக்கு.
ஏன் நாம் இருட்டில் கடந்தோம், இந்த இருட்டு விலகுவதற்கு அது எழுந்தது. முழுவதுமாக விலக்குவதற்கு கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து நம்முடைய உள்ளத்திலே வந்து நம்ம எத்தனை நாள் படிக்க போறோம். இன்றெனக்கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை அப்படின்னு படிக்க போறோம். அதுதான் ஞாயிறு போல, சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து. மேல போல வரை குடிமை வந்துன்னு சொன்னார்ல, அவர் அந்தரத்தே வந்து இழிந்து, சூழ் சுடர் ஞாயிறு போல வந்து இழிந்து, என்னிடத்தில் இருக்கிற இருளையெல்லாம் போக்குவதற்காக, இங்க இருக்கிற இருளாவது ஆணவ இருள், அந்த ஆணவ இருளை போக்குவதற்காக சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான். அடியவர் ஆசை அறுப்பான் என்பது உலக போகங்களிலே செல்லுகின்ற ஆசையை அறுத்து திருவருளின் மேலும் சிவத்தின் மேலும் செல்லுகின்ற ஆசையை ஊட்டி அடியவர் ஆசை அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துரச் சேவடியானை. முந்தும் சிருஷ்டி தொழில் செய்கிறவர், நடுவும் திதி தொழில் செய்கிறவர், முடிவும் சங்கார தொழில் செய்கிறவர். அப்போ பிரம்மா விஷ்ணு ருத்ரர், முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர். முதல் தொழிலாகி சிருஷ்டி தொழில் செய்கிறவன், நடுத்தொழிலாகிய திதி தொழில் செய்பவன், அப்புறம் இறுதி தொழிலாகிய சங்காரத்தை செய்பவன். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துரச் சேவடியானை. செந்நிறமான சேவடி, சிந்துரச் சேவடி. சிந்துரம் சிந்தூர பொடி, செந்நிறமான பொடி, அது பூசப்பட்ட சேவடி. சிந்துரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். அப்ப இவன் முத்தொழில் செய்கின்ற கர்த்தாக்களுக்கு மேம்பட்டவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது. முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துரச் சேவடியானை. இன்பம் தருவன் குயிலே. இன்பம் தருவன் ரெண்டு பொருள் நிக்குது. நான் சொல்ற மாதிரி அவனை கூவினால் உனக்கு இன்பமான பொருள்கள் எல்லாம் கொடுப்பேன், கூவினால் அவன் எனக்கு இன்பம் தருவன். அப்ப இன்பம் தருவன் என்பது அந்நீர் இருக்கிற தன்மையிலும் வரும், பறக்கையிலும் வரும். நான் உனக்கு தருவேன் என்று சொன்னா அந்நீர் தன்மையில வந்து வச்சுக்கணும். நீ கூப்பிட்டால் அவன் எனக்கு இன்பம் தருவான்னு சொன்னா அங்க அந்நீர் பறக்கையில வந்தது அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கணும். ரெண்டுக்கும் பொருத்தமா இருக்கு. இன்பம் தருவன் குயிலே ஏழுலகம் முழுதாளி அன்பன் அமுது அளித்து ஊறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நன்பொன் மணிச்சுவடு ஒத்த நற்பரி மேல் வருவானே. நன்பொன் மணிச்சுவடு ஒத்தவன் நற்பரிமேல் வருவான். நன்பொன் மணிச்சுவடு ஒத்த என்பதை பரிக்கு அடிமையில் பண்ணாதீங்க. நன்பொன் சுவடு, சுவடுன்னா அடையாளம், பொன் பிதிர்ந்தன்னு திருமேனி அது. அதனால அந்த வடிவத்துக்கு நன்பொன் மணிச்சுவடு, சுவடு என்பது அடையாளம் அப்படிங்கிற பொருள் வரும். நற்பரி மேல் வருவான். நண்பன் மணிச்சுவடு நம்ம அவன் ஏறி வந்த பரியே அப்படி இருந்தது, நல்லா பொன்னிறமா இருந்தது அப்படி அர்த்தம் பண்ணாலும் தப்பு இல்லை. இருந்தாலும் நன்பொன் மணிச்சுவடு என்பது வருவான் என்பதை குறிக்கும். பரிக்கு அடைமொழி வராது, பரிமேல் வருவானே. நண்பன் மணிச்சுவடத்த நற்பரி மேல் வருவானே கொம்பின் மிழற்றும் குயிலே.
கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய், உன்னை உகப்பன் குயிலே. நீ அவனை வர சொன்னா உன்னிடத்துல ரொம்ப பிரியமுடையவனா இருப்பேன். வேற இன்பம் தருவன்னு சொன்னார் பாருங்க, அது மாதிரி உன்னை உகப்பன், உகத்தல் என்பதுக்கு உயர்வாக கொள்ளுவேன் என்பது அர்த்தம். ஒப்பு ஒரு சொல்லு, உகப்பு ஒரு சொல்லு, ஒரே ஒரு வித்தியாசம் தான், வானா கானா. உவப்புன்னு போட்டீங்கன்னா சந்தோஷம், உகப்புன்னு போட்டீங்கன்னா உயர்ச்சி. இப்ப ரெண்டும் மாறிய போச்சு. உகந்து அப்படின்னா மகிழ்ந்து அப்படின்னு தான் அர்த்தம் பண்றோம். ஆனா அந்த சொல்லுடைய உண்மையான நிலைமை என்னன்னு கேட்டா உகப்பு உயர்ச்சி, இதான் தொல்காப்பியம். அப்போ உன்னை உகப்பன், உன்னை உயர்ந்தவனாக கருதுவேன். நான் சொல்ற மாதிரி உத்தரகோசமங்கை அரசன் என்னிடத்து வருமாறு நீ கூவுவாயே ஆனால் உன்னை மிகவும் பெருமை உடையவனாக நான் கருதுவேன் அப்படின்னு அந்த குயிலை பார்த்து, உன்னை உகப்பன் குயிலே, அல்லது உன்னை விரும்புவேன். உகத்தல் விரும்புதல் மகிழ்தல் அப்படிங்கிற அர்த்தம் வச்சுட்டு பண்ணலாம். இங்க உகப்பன் உயர்வு செய்வேன் அப்படின்னு, உனக்கு என்னென்ன வகையில உயர்வு செய்ய வேண்டுமோ அவ்வளவு நான் செய்வேன், ஆனா அவனை வர சொல்லி கூ அப்படின்னு சொல்லி. உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவன், உன்னை மிக உயரச் செய்வேன், உனக்கு ஏவல் செய்கின்ற தோழியாக நான் உன் கூட இருப்பேன். இதான் நீ எனக்கு இதை செய்தா நான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு சொல்ற பொழுது எவ்வளவு பெருமை வைக்க முடியுமோ அவ்வளவு பெருமை உனக்கு நான் செய்வேன். பெருமையிலெல்லாம் பெருமை எவ்வளவு தெரியுமா? இப்பெல்லாம் நீ என்னால் வளர்க்கப்படுகிற கிளியாக இருக்கிறாய். சிவபெருமானை வருமாறு கூவிவிட்டாயானால் உன்னை உயர்ந்தவனாக ஆக்கி நான் உனக்கு பணி செய்கின்ற தோழியாக இருப்பேன். இதை வச்சு பார்த்தாலும் இந்த உகப்பன் என்பதற்கு உயர்வு செய்வேன் அப்படிங்கிற அர்த்தம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உகப்பன் என்பதுக்கு அர்த்தம் பண்ற பொழுது அது பின்னால என்ன வருதுன்னு அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு தந்தால் அர்த்தம் பண்ணணும். இதுக்கு தானுங்க நோக்குன்னு பேரு. செய்யுள்ள நோக்கு என்பது ஒரு உறுப்பு. இந்த நோக்கு என்பது என்னன்னு கேட்டா ஒரு சொல்லினுடைய பொருளை கருதுகிற பொழுது முன்னும் பின்னும் இருக்கின்ற சொல்லின் பொருளை நோக்கி அதுக்கு என்ன பொருள் பண்ணுவோம் அந்த பொருளை பண்ணி அதுக்கு ஒரு சிறப்பு கொண்டு வந்து கொடுக்குவாங்க. அப்படி கொடுக்கறதுக்கு தான் நோக்கு அப்படின்னு பேரு. எனவே செய்யுளுக்கு உரை பண்ற பொழுது சும்மா அப்படியே இப்ப அகராதியை பார்த்து அர்த்தம் பண்ணிக்கப்படாது. இது எந்த இடத்துல அந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, இயற்கையா அதுக்கு என்ன அர்த்தம், இந்த இடத்துல என்ன அர்த்தம் இருக்க முடியும். அப்ப உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவன். இப்ப இது ஏன் அப்படி சொல்றா அப்படின்னு கேட்டா, சரிம்மா நீ சொல்ற மாதிரி சிவபெருமான் வர சொல்லி கூவுறேன், என்ன நீ பெருமைப்படுத்துறேன்னு சொல்ற. அப்போ இப்ப நீ பெரியவளா இருக்கிற, உன்னால் வளர்க்கப்படுகின்ற சிறிய கிளியாக நான் இருக்கிறேன், என்னை பெருமைப்படுத்துகிறேன்னு சொல்லுகிறாயே, உனக்கு சமமா என்ன வைப்பியா அப்படின்னு கேட்டா, ஐயோ அப்படின்னு நினைக்காத, என்னை விட உயரமா வச்சு நான் உனக்கு ஏவல் செய்கின்ற தோழியாக இருப்பேன். அப்படி கொண்டு வந்து முடிக்கணும். அதை உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவன் பொன்னை அழித்த நன்மேனி, அதான் நன்பொன் மணிச்சுவடொத்த சொன்னோம்ல, அதை பறிக்க கோட்டை வேணா சிவபெருமானு கூட்டணுமே. இங்க பொன்னை அழித்த நன்மை பொன்னை அழித்த நன்மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன், எல்லா நாட்டிலையும் அவன் தான் இருக்கிறான். நாம சொல்றது பாண்டி நாடு, ஆனா சேர நாட்டுக்கு போனாலும் அவன் தான் இருக்கிறான், சோழ நாட்டுக்கு போனாலும் அவன் தான் இருக்கிறான். சேரலன் சோழன் சீர் புயங்கன் வரக்கூவாய். புயங்கன் பாம்பாபரணம் அணிந்தவன். புஜங்கம் என்ற சொல்லுக்கு பாம்பு அப்படின்னு அர்த்தம். அதை அணிந்தவனாகினால் அவனை புயங்கன் என்று சொல்றான். வா இங்கே நீ குயிர்பிள்ளாய் மாலோடு நான்முகன் தேடி ஓவி அவர் உன்னி நிற்ப. இந்த அடிமுடி தேடு படலாம் இருக்கு கந்தபுராணத்துல தட்சகாண்டத்துல, அதை அப்படியே சுருக்கமா வச்சுக்கிறா பாருங்க. மாலோடு நான்முகன் தேடி, நான் கீழே போய் தேடிட்டு வரேன், நீ மேல போய் தேடி, ரெண்டு பேரும் போனானுங்க. அப்புறம் தேட முடியல. ஓவி, ஓவினா நீங்கின்னு அர்த்தம். ஓவுதல் என்ற சொல்லுக்கு நீங்குதல் அர்த்தம். நீங்கி, எது நின்று நீங்கி? தேடுதலில் இருந்து நீங்கி. அப்ப முதல்ல தேடி அறியலாம்னு போனாங்க, தேட முடியல, அதை விட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, எப்படி அறியறதுன்னு பார்த்தாங்க. தியானம் பண்ணா அறியலாம்னு நினைச்சான். உன்னி, எவ்வாறு அவனை காண்பது என உன்னி நினைத்து, நினைத்தலாவது இங்க தியானித்தல். நிற்ப, பெருமானே உன்னுடைய முடியையும் அடியையும் நாங்கள் கண்டுவிடலாம் என்று நினைத்தோம், எங்களால முடியவில்லை, நாங்கள் ஓய்ந்து நிற்கிறோம், எப்படி உங்களை காண்பதுங்கிறது எனக்கு தெரியலன்னு நினைச்சாங்க. எங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான் அப்படின்னு சொல்லி உன்னி நிற்ப, ஓவி அவர் உன்னி நிற்ப ஒன்கடல் ஒன் தழல் விண்பிளந்து ஓங்கி மேவி அன்று அண்டங்கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன். உன்னி நிற்ப நின்ற மெய்யன், அண்டங்கடந்து நின்ற மெய்யன், விரிசுடராய் நின்ற மெய்யன். அப்படி தனித்தனி கூட்டிக் கொள்ளுங்க. தாவி வரும் பரிப்பாகன் தாழ்சடையோன் வரக்கூவாய். காருடை பொந்திகள் மேனி கடிபொழில் வாழும் குயிலே. காருடை மேனி பொந்திகள் மேனி, கருப்பா இருக்கிற உடம்பு, கருப்பா இருந்தாலும் கூட பொலிவா இருக்குது. பொன் என்ற சொல்லுக்கு பொலிவுன்னு அர்த்தம். பொன் என்பதுக்கு அந்த உலோகத்தை உணர்த்தது மட்டும் இல்லைங்க, பொலம் என்ற சொல்லு பொண்ணுன்னு வருங்க. பொலம் என்ற சொல்லுக்கு பொலிவு என்பது பொருள். அதனால காருடை மேனி, கருப்பா இருக்கிறேன்னு சொன்னா நீ கோவப்பட்டுறாத, அந்த கருப்புலையும் நீ கொஞ்சம் அழகா இருக்கிற அப்படிங்கிறதுக்காக பொந்திகள் மேனி, காருடை பொந்திகள் மேனி, ரெண்டையும் சேர்த்து குயிலுக்கு கூட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டா காருடை பொழில் பொந்திகள் மேனி குயில், காருடை என்பது பொழிலுக்கு கூட்டி பொந்திகள் மேனியை குயிலுக்கு கூட்டிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம். காருடை பொந்திகள் மேனி கடிபொழில் வாழும் குயிலே. கடிபொழில் மனம் மிக்க பொழில். கடி என்ற சொல்லுக்கு அநேகம் பொருள் உண்டுங்க. மனம் என்பது ஒரு பொருள், இங்கே வைத்துக் கொள்ளலாம். காவல் என்பது ஒரு பொருள், நல்ல காவலமைந்த பொழில இருக்கிறாய் நீ அப்படின்னு சொல்லலாம். கடிபொழில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் செங்கமலம் போன்ற நிறமுடையவன். செந்தாமரை காடனையமேனி தனிச்சுடர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன். அந்த இல்லுக்கு பொருள் இல்லைங்க, செங்கமல திகழுருவாகிய செல்வன், செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் அப்படின்னா செங்கமல திகழுருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் அறுத்து என ஆண்ட, பாரிடை என ஆண்ட, பாதம் காட்டி ஆண்ட, பாசம் அறுத்து ஆண்ட. திருவருளை காட்டினதான் பாசம் நீங்கும். இப்ப பாதம் காட்டி, பாதமே திருவருள், பாதம் காட்டி பாசம் அறுத்து என ஆண்ட ஆருடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வரக்கூவாய். ஆருடை மேனி அம்பொனின் மேனி, ஆர் என்பது ஆத்திமாலை, ஆத்திமாலை அணிந்த திருமேனி உடையவன், அழகிய பொன் போன்ற நிறமுடைய திருமேனி உடையவன். ஆருடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வரக்கூவாய். கொந்தனவும் பொழிற்சோலை கூங்குயிலே, கொந்து பூங்கொத்து அது நிறைந்திருக்கின்ற சோலை, கொந்து அணவும், அணவுதெல்லாம் மேல் நோக்கி நிற்கிறது, பூங்கொத்துக்கள் அப்படியே மேல் நோக்கி நிற்கிறது அது சொல்றார். அதாவது தண்ணி இல்லாட்டா எப்படி இருக்கும், தண்ணீர் இருந்தானே தழைத்து மேல் நோக்கி நிற்கும். அது சொல்றார். கொந்தனவும் சோலை பொழில் சோலை கூங்குயிலே, சோ கொந்தனவும் பொழிலா இருக்குது, அதுல சும்மா கூவிக்கிட்டு இருக்கிற, சும்மா கூவாத, கூவுறதே கூவுற, சிவபெருமான் பேர சொல்லி கூவு, அவன் இங்க வரும்படியாக கூவு, வெறும் சத்தம் போட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி கூங்குயிலே கொந்தனவும் பொழிச்சோலை கூங்குயிலே இது கேள் நீ. அந்தணனாகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி, அந்தணன் குருவடிவத்தை சொன்னது, அந்தணனாகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி என் தவறாம் இவன் என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டருளும். சிவபெருமான் ஆன்மாவை தீட்சை செய்து சுத்தமாக்கின உடனே அந்த ஆன்மா சிவத்துக்கு உறவாக ஆகிவிடுகிறது. அதான் என் தமர். ஆமா ஆமா, நந்தமர் ஊரன் என்றார். அது மாதிரி என் தமராம் இவன். யாராவது வந்து யாருங்க மாணிக்கா அப்படிலாம் சொல்லாத, அவன் நமக்கு ரொம்ப வேண்டியவன், நமக்கு ரொம்ப சொந்தக்காரன், நெருக்கம். தமர் தம்முடைய சுற்றம், நமர் நம்முடைய சுற்றம், எமர் எம்முடைய சுற்றம் அப்படின்னு தமிழ்ல தமர் எமர் நமர் அப்படிங்கிற சொல்லு வருங்க. அந்த மாதிரி என் தமராம் இவன் என்று. அப்ப தீட்சை பெற்ற உடனே அந்த உரிமை வந்துடுது. அதான நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரே திருநாவுக்கரசு சுவாமி, எதுக்காக? நான் சிவபெருமானுக்கு தமர் என்னும் உரிமை உடையவன், அப்படி இல்லையா? சுண்ணவன் சந்தன சாந்தும் சுடதிங்கள் சூழா முடியும் உடையார் ஒருவர் தமர் நாம், திண்ணன் கடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை. நான் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லைங்கிற உணர்வு ஏன் வந்தது? அவனுக்கு சுற்றத்தானாக நான் இருக்கிறேன். நம்ம ஒரு பெரிய வலிமையுடைய ஒருவர், நல்ல செல்வமுடைய ஒருவர், நல்ல புகழுடைய ஒருவர், நம்ம சுற்றத்தாரா இருந்தா நம்ம பயப்படவில்லை. யாரா வந்தா கூட நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம் இல்ல? அந்த மாதிரி யாராவது வந்தா நான் சிவபெருமானுடைய சுற்றம் அப்படின்னு சொன்னா போதும், அவங்க போயிடுவாங்க. அதனால திண்ணின் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை. அப்ப அஞ்சுவது யாதொன்றும் இல்லை என்று சொல்லுவர். அந்த அஞ்சாமைக்கு காரணம் என்ன என்பதை சொல்லுகிற பொழுது அதேதான் நாமார்க்கும் குடியல்லோம். அங்கேயே அதான் வந்தது. ஏன் கோமாக்கே நாம் என்றும் மீளாடாய் கொய்மலச்சேவடி குறுகினோம், ஆகையினால நாமார்க்கும் குடியல்லோம். அப்ப எனக்கு அச்சம் இல்லை, நான் யாருக்கும் அடிமை செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்னதுக்கு காரணம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த காரணம் என்னன்னா, சிவபெருமானுக்கு உரியவனாக, சிவபெருமானுக்கு உரிமையுடையவனாக, சிவபெருமானுக்கு உறவு உடையவனாக நாம் ஆகுவோம். அந்தணனாகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி எந்தவராம் இவன் என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர்பிரான் வரக்கூவாய். சசாங்கம். ஆ.